அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், சுபஹுடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக நாம் இந்த ஸலவாத்தை ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் வெற்றியையும் சந்தோஷத்தையும் மனநிம்மதியையும் அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருகின்றான். வளமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு ஸலவாத்தை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஏராளமான துஆக்களை நாம் பார்த்திருக்கின்றோம். அதே போன்று தான் இந்த ஸலவாத் மிகவும் சிறந்த ஒரு ஸலவாத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் அன்றாடம் ஓத வேண்டிய ஸலவாத்துக்கள். நாம் ஸலவாத்துக்களை ஓதினால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை மறுமையுடைய நாளில் நமக்காக அல்லாஹுவிடம் பரிந்து பேசுவார்கள். அதே போன்று நாம் ஸலவாத்துக்களை அதிகம் அதிகமாக ஓதுவோம். அல்லாஹுவினுடைய ரஹ்மத்துகள் நம்மை வந்தடையும். மிக முக்கியமான ஒரு ஸலவாத்தாக இந்த ஸலவாத் இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விடயத்திலும் வெற்றியை எதிர்பார்க்கின்றோமா? இந்த ஸலவாத்தை ஓதுவோம். மனநிம்மதியான வாழ்க்கை வேண்டுமா? இந்த ஸலவாத்தை ஓதுவோம். அதே போன்று வாழ்க்கையில் சந்தோஷங்களை ஏற்படுத்தி தரக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு ஸலவாத்தாக இந்த ஸலவாத் இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன ஸலவாத் என்றால், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் குல்லமா ذكره الذاكرون وكلما غفل عن ذكره الغافلون. اللهم صل على محمد كلما ذكره الذاكرون وكلما غفل عن ذكره الغافلون என்று வரக்கூடிய இந்த ஸலவாத்தை நாம் ஒவ்வொரு நாளும் அதிகம் அதிகம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.